Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ப்ரோக்கோலி பன்னீர் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ப்ரோக்கோலி பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் இங்கே ரிலையன்ஸ் போனோம். ரிலையன்ஸில் பார்த்திங்கன்னா எப்பயாவது போகும்போது தான் இருக்கும், ரொம்ப இருக்க மாட்டேங்குது. காய்கறி கடையிலையும் பார்த்திங்கன்னா சொல்லி வச்சாதான் அவங்க கொண்டு வராங்க, இல்லாட்டி இந்த காய் இது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ப்ரோக்கோலி வந்து உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கும் கொடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பெரியவங்க குழந்தைங்க பார்த்திங்கன்னா இதை சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி கட்லெட்டாக செஞ்சு கொடுத்துடலாம். அதனால வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி வச்சு அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க ப்ரொக்கோலியை சேர்த்துக்கலாம். ப்ரொக்கோலி சேர்த்து ஒரு கொதி வர வரைக்கும் இருக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இது வந்து காலிஃப்ளவர் மாதிரி தான் ப்ரொக்கோலியும், அதனால தான் இதை கொதிக்க விட்டுக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா வந்து காலிஃப்ளவரில் வந்து எப்படி ஒரு க்ரீன் கலரில் ஒரு பூச்சும் புழு மாதிரி இருக்கும், அதே மாதிரி இதுலேயும் இருக்குங்கிறதுனால நான் இதையும் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நான் ஒரு ஆற வச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா நான் ஆற வச்சு எடுத்து வந்துட்டேன். ஆற வச்சு எடுத்து வந்ததை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட மேஷர் இருக்கும்ல, இப்படி இது பண்ணுற மாதிரி அந்த இதில் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். இல்லை மிக்சி ஜாரில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் ஓரளவு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. அதை வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துடலாம், மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ப்ரோக்கோலியை வந்து ஓரளவு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் வந்து நான் ஒரு ப்ரோக்கோலிக்கு வந்து ஹாஃப் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு சேர்த்துடுங்க பன்னீரை. அப்படி இல்லைன்னா நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு உங்கள் பன்னீர் அப்படின்னா வந்து துருவி சேர்த்துக்கோங்க. என்னோட சாஃப்டாக இருக்குங்கிறனால அப்படியே ஒரு கை வச்சு பிசைஞ்சோன்னே நல்லா மசிஞ்சிடுச்சு பன்னீர். இப்போது இதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே வந்து நீங்கள் பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம் பொடுசாக. நான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அதில் வந்து நடுவில் எடுக்க முடியாதுங்கிறதுனால நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. நீங்கள் வேணால் பொடுசாக கட் பண்ண பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுத்து இதில் வந்து நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா வந்து ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து 1 ஸ்பூன் மல்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் பசங்க சாப்பிடுவாங்க, எல்லாமே காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே வந்து 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து கட்லெட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துட்டு எல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் எண்ணெயில் இன்றைக்கி டிப் பண்ணிலாம் எடுக்கலை. கட்லெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எண்ணெய் ரொம்ப இல்லாத கட்லெட்டாக தான் பண்ணுறேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாத கட்லெட்டாக தான் பண்ணுறேன். அது மாதிரி நான் பிரெட் கிராம்ஸும் யூஸ் பண்ணல. இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி தவா வச்சுக்கலாம். இப்போது தவா பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு இது வந்து கொஞ்சோண்டு தான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணலன்னு சொன்னால அதனால கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் தவா இல்லைன்னா தோசை பாத்திரம் இல்லை சப்பாத்தி பாத்திரத்தை கூட செஞ்சுக்கலாம். இப்போது தவா பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணி நம்ம வடைக்கு தட்டிக்குவோம்ல, அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் தட்டி அந்த மாதிரி சேர்த்துடலாம். இந்த மாதிரி போட்டு இப்போது ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா வந்து கொஞ்சோண்டு அரிசி மாவும் கடலை மாவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஓரளவு வடை பதத்துக்கு இருக்க மாதிரி தான் இருக்குது, கட்லெட் செய்கிறதுக்கு பதத்துக்கு மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து நான் அப்படியே தட்டி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் என்கிட்டயும் வந்து ரொம்ப நான் கெட்டியாகவும் வச்சுக்கல, ரொம்ப தண்ணியாகவும் வச்சுக்கல, ஓரளவு நார்மலாக வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும், இல்லை இன்னொரு சைடு திருப்பி விடலாம்.
இந்த மாதிரி ஒரு சைடு வந்து நல்லா தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே, நல்லா வாசனையாகவும் இருக்குது.
அம்மாதா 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 அம்மாதா.
பார்த்தீங்கன்னா வந்து நான் போடும்போதே நல்ல வாசனையாக இருந்துச்சு. இப்போ திருப்பி போட்டோன்னா செம்ம வாசனையாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம வீட்லேயே பண்ணி கொடுங்க. எது பண்ணி கொடுத்தாலும் ப்ரொக்கோலிலாம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதோட பன்னீரும் சேர்த்துருக்கோம். அது நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால பன்னீர் நம்ம ப்ரொக்கோலி சேர்த்துருக்கோம்னு குழந்தைங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எடுத்துடலாம். ரெண்டு சைடும் சூப்பராக இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செட் எடுத்துகிட்டு இன்னொரு செட் போட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரோக்கோலி பன்னீர் கட்லெட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிச்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.